ஆதாரப்பூர்வமான ஹதீஸ், அதை யாருமே மறுக்கல. இது ஹதீஸினுடைய அடிப்படையில நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் எப்படியாவது தன்னுடைய அடியார்களை மன்னிப்பை வழங்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை. அல்லாஹ்விற்கு இந்த அடியார்கள் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேராவல் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அடியார்களுடைய பாவங்களை எப்படியாவது மன்னிக்கணும். அதனாலதான் தொழுகக்கூடிய தொழுகையாளிகளுக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பை வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்லல. நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு மட்டும்தான் நான் பாவத்தை மன்னிப்பேன் அல்லாஹ் சொல்லல. ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் பாவத்தை மன்னிப்பேன் அல்லாஹ் சொல்லல. ஹஜ்ஜு செய்பவர்களுடைய பாவங்களை மட்டும்தான் மன்னிப்பேன் அல்லாஹ் சொல்லல. அதே போன்று கலிமா சொன்னவர்கள் இவங்களுடைய பாவத்தை மட்டும்தான் அல்லாஹ் செஞ்சுட்டான், அல்லாஹ் மன்னிப்பேன் என்பதாக சொல்றான். ஆனா மீதி இருக்கக்கூடிய இந்த நான்கு இபாதத்துகளும் முக்கியமாக சொல்லப்பட்டது. தொழுகையாளியுடைய பாவத்தை மட்டும்தான் நான் மன்னிப்பேன் அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல. தொழுகையாளிகளுக்கு விசேஷமாக மன்னிப்பு வழங்கப்படும். ஒருவர் தொழுகிறாரு, தொழுகை இல்லை, ஆனால் அவரிடத்துல நல்ல செயல்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த செயல்களை கொண்டு அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கணும். ஒருத்தர் நோன்பு வைக்கிறாரு, வைக்கல, ஆனால் அவரிடத்துல நல்ல செயல்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை கொண்டு அல்லாஹ் மன்னிக்கணும். ஒருத்தர் தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து தான தர்மங்கள் ஜக்காத்து கொடுக்கிறாரு, கொடுக்காம போறாரு, ஹஜ்ஜு செய்யறாரு, செய்யாம போறாரு, ஆனால் அவரிடத்துல நல்ல செயல்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த நல்ல செயல்களை கொண்டு அல்லாஹ் மன்னிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அஜ்சாமிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடத்துல உங்களுடைய ஆடைகளையோ உங்களுடைய உருவங்களையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான். நாம எப்படி ஆடைகள் உடுத்துறோம், அவருடைய தோற்றம் எப்படி இருக்குங்கிறத அல்லாஹ் பார்க்க மாட்டான். அது மனுஷன் தான் பார்ப்பான், அல்லாஹ் அதை பார்க்க மாட்டான். வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அஅமாலிக்கும், அல்லாஹ் எதை பார்ப்பான் அப்படின்னு சொன்னா உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய உள்ளங்களையும் தான் அல்லாஹ் பார்ப்பான். எனவே செயல்களுக்கும் உள்ளங்களுக்கும் சம்பந்தப்பட்டதுதான் தௌபா என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு இபாதத். தௌபா என்பது ஒரு இபாதத்தாகத்தான் நம்ம பார்க்கணும். அல்லாஹ் இந்த இரவுல எல்லா விதமான யாரெல்லாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி அல்லாஹ்ட்ட தௌபா செய்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை இந்த இரவில் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கிறான். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் பாவ மன்னிப்பு பெறுவது பெரும் பாக்கியம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்விடத்துல ஒரு அடியானுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது இருக்குது, அது பெரும் பாக்கியம். பாவ மன்னிப்பை எல்லாமே கேட்கலாம். ஒவ்வொரு நாளும் நாம கேட்கிறோம், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சு, யா அல்லாஹ் என்னுடைய குறைகளை, என்னுடைய குற்றங்களை, என்னுடைய தீமைகளை மன்னித்து விடு என்பதாக நம்ம துஆ செய்யறோம். ஆனா அது மன்னிக்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அது மன்னிக்கப்பட்டு விட்டால் நாம் செய்யக்கூடிய தௌபாவிற்கு பகரமாக அல்லாஹ்